அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, மைத்திரிய முகூர்த்தம், அதுவும் சிவ மைத்திரிய முகூர்த்தம் இந்த மே மாசத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி. இந்த முகூர்த்த நேரத்தை தவறவிட்டு விடாதீர்கள். நூறு சதவீதம் கடன் தீரக்கூடிய ஒரு சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். ஓர் அறிவிப்பு. பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அடுத்த மாதம் பத்தாம் தேதி நமது ஞானபீடத்தில் ஈரோட்டில் ஸ்ரீ மன்மத அதர்வண வேத மகா யாகம் நடைபெறுகின்றது. திருமண தடை நீங்க, விரும்பிய மன வாழ்க்கை அமைய, கணவன் மனைவி சண்டை ஓய, பிரிந்தவர்கள் சேர, குழந்தை பாக்கியம் உண்டாக, ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாக இந்த மகா யாகத்தில் கலந்து கொள்ளலாம். நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். நேரடியாக வர முடியாதவங்க பதிவு செய்து பிரசாதம் மட்டும் பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த யாகத்தில் ஆண்களுக்கு மந்திரிக்கப்பட்ட ஒரு வேஷ்டி மற்றும் திலகம், பெண்களுக்கு சேலை மற்றும் திலகம் வழங்கப் போகின்றேன். நிச்சயம் உங்கள் பிரச்சனைகள் தீரப்போகின்றது இந்த மன்மத மகா யாகத்தில். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மைத்திரைய முகூர்த்தம். மைத்திரைய முகூர்த்தத்தை பற்றி போதுமான விளக்கம் ஏற்கனவே நம்ம பல ஆடியோவில் கொடுத்துருக்கோம். எனவே இந்த நாளில் மைத்திரைய முகூர்த்தம் எந்த நேரம் என்ன பண்ணணுங்கிற சூட்சமத்தை மட்டும் சொல்லிடுறேன். இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எத்துணை ஆண்டு காலம் அந்த கடன் தீராமல் இருந்தாலும் சரி, இந்த முகூர்த்த நேரத்தை தவறு விட்டுறாதீங்க. நான் சொல்கிற சூட்சமத்தை செய்யுங்கள், நிச்சயம் நல்ல பலன் தரும். அன்று அதிகாலை மூன்று பத்தொம்போதிலிருந்து ஐந்து ஆறு வரை, அதாவது மூன்று மணி பத்தொம்போது வினாடியிலிருந்து ஐந்து மணி ஆறு வினாடி வரை மைத்ரய முகூர்த்த நேரமாக வருகின்றது. அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, நீங்கள் கடன் தரணும் இல்லையா, அந்த கடனில் நீங்கள் எத்தனை பேருக்கு கடன் தரணுமோ அத்துணை பேருக்கும் அந்த கடனில் ஒரு சிறு தொகையை, அது ஐம்பது ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாயா இருக்கலாம், அதை எடுத்து வச்சிடணும். அசல்ல ஒரு தொகை, ஏதாவது ஒரு தொகையை எடுத்து அந்த நேரத்தில் வச்சிடணும். எடுத்து அந்த நோட்டில் பூஜிக்கப்பட்ட, சாபம் நீக்கி உயிரூட்டப்பட்ட புனுகு தடவணும். ஏதாவது ஒரு மூலையில், எல்லா மூலையிலையும் தடவ வேண்டாம், அந்த நோட்டில் ஏதாவது ஒரு மூலையில் அந்த புனுகை தடவணும். இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். அந்த புனுகு பூஜிக்கப்பட்ட புனுகாக இருக்கணும். உங்கள் ஊரில் கிடைக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜிக்கப்பட்ட புனுகு தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு புனுகு தடவி அந்த நோட்டை ஒரு வெற்றிலை மீது வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐந்து பேருக்கு கடன் தரணும்னு வச்சுக்கோங்களேன். ஐந்து நோட்டு எடுத்துக்கணும். ஒவ்வொரு நோட்லையும் புனுகு தடவி ஐந்து வெற்றிலைகளை தனித்தனியாக, ஒரு வெற்றிலை வைத்தா கூட போதும், தனித்தனியாக வைக்கணும். அதுக்கு மேலே இந்த புனுகு தடவுன நோட்டை வச்சிடணும். வச்சுட்டு அந்த நோட்டு மேலே இரண்டு ஏலக்காய் துண்டுகள் ஒவ்வொரு நோட்டு மேலேயும் இதை வச்சிருங்க. வச்சுட்டு முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு எங்களுடைய இந்த கடன் தொல்லை விரைவில் தீர வேண்டும், அதற்குண்டான எல்லா சந்தர்ப்பங்களும் விரைவில் என் குடும்பத்தை வந்து சேர வேண்டும் அப்படின்னு முழு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நோட்டையும் அந்த ஏலக்காய் துண்டையும் எடுத்து அந்த நோட்டை நல்லா சுருட்டி ஏலக்காயை அதுக்குள்ளேயே வச்சு சுருட்டி ஒரு வெள்ளை நூலோ அல்லது மஞ்சள் நூலோ கொண்டு அந்த நோட்டை கட்டிக்கோங்க. ஒவ்வொரு நோட்டையும் தனித்தனியாக, வெற்றிலை வேண்டாம், வெற்றிலை அங்கேயே இருக்கட்டும். நோட்டை மட்டும் எடுத்து கட்டி பீரோவில் போட்டு வச்சிருங்க. எந்த கடனுக்கு எந்த நோட்டுங்கிறத அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த சூட்சமம் அந்த கடனை விரைவில் தீர்க்கும் சந்தர்ப்பத்தையும் பணவரவையும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படுத்தும். ரொம்ப எளிய சூட்சமம். மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்கிறேன். எத்துணை பேருக்கு கடன் தரணுமோ அந்த கடனில் ஒரு சிறிய தொகையை, அசல் தொகையை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு இடத்துல மட்டும் புனுகு தடவி வெற்றிலையின் மீது வைத்து, பூஜை அறையில் வெற்றிலையின் மீது வைத்து அது மேலே ரெண்டு ஏலக்காய் துண்டுகளை வச்சுருங்க. வச்சுட்டு முழு பக்தியோடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த நோட்டையும் ஏலக்காயும் சுருட்டி ஒரு வெள்ளை நூலோ அல்லது மஞ்சள் நூலோ கொண்டு கட்டி அதை பீரோவில் போட்டு வச்சிருங்க. விரைவில் அந்த கடன் தீர்வதற்கு பணம் வந்து சேரும். அந்த பணம் வந்தவுடன் இந்த தொகையையும் அதில் சேர்த்து அசலை செலுத்தி கடனை தீர்த்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அற்புதமான குபேர திலகத்தை சில நாட்களுக்கு முன்பாக நான் அறிமுகப்படுத்தினேன். குபேர வசிய திலகம், சென்னாயுருவி மூலிகை கொண்டு தயாரித்த இந்த குபேர வசிய திலகம் தற்பொழுது விற்பனைக்காக நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தயார் செய்து அதை எல்லா பூஜைகளும் முடித்து நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குபேர வசிய திலகம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த திலகத்தின் விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.